அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசனம் சேனலில் பார்க்க இருப்பது வீட்டில் பிடித்திருக்கும் தரித்திரம் நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி. எந்த வீட்டில் கெட்ட வாடை வீசிக்கொண்டே இருக்கிறதோ அந்த வீட்டில் மூதேவி குடிக்கொண்டு விடுவாள். வஞ்சகம் நிறைந்த குணம் உள்ளவர்கள், பொறாமை குணம் உள்ளவர்கள், கெட்ட வார்த்தை பேசுபவர்கள், தலைவிரி கோலத்தோடு இருப்பவர்கள், கிழிந்த ஆடையை அணிந்து கொள்பவர்கள், இவர்கள் இடத்திலெல்லாம் மூதேவி குடிகொண்டு இருப்பாள். குறிப்பாக எந்த வீட்டில் கதவின் மேல் துணி போடும் பழக்கம் உள்ளதோ அந்த வீட்டில் தரித்திரம் பிடிக்கும். கொடிகளில் அழுக்கு துணியை போட்டுவிட்டு அந்த துணியாது எல்லோரது தலையின் மேலும் பட்டுக்கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் தரித்திரம் பிடிக்கும். இந்த காலகட்டத்திலெல்லாம் கிழிந்த ஆடையை அணிவது ஃபேஷனாகி விட்டது. ஃபேஷனாக இருந்தாலும் இதுவும் தவறுதான். ஒருவர் வீட்டில் குளியலறையும் கழிவறையும் சுத்தமாக இல்லை என்றாலும் தரித்திரம் குடியேறும். சிலருக்கு தான் செய்த கர்மவினையின் மூலமாக கூட வீடு எப்போதுமே தரித்திரம் பிடித்தது போல் இருக்கும். கஷ்டப்பட்டு உழைத்த காசு கூட கையில் தங்காது. எவர் ஒருவர் வீட்டில் தரித்திரம் பிடித்திருக்கிறதோ பஞ்சம திதியன்று, அதாவது நாள்காட்டியில் என்று பஞ்சம திதி வருகிறது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தின்படி நம் வீட்டு பூஜை அறையில் 5 அகல் தீபங்களை ஏற்றி பஞ்சமி தேவியை வழிபட வேண்டும். உங்களால் முடிந்தால் 5 அகல் விளக்குகளும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். முடியாதவர்கள் நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றலாம். மாதம் ஒரு முறை வரும் பஞ்சமி திதியன்று எவர் ஒருவர் வீட்டில் பஞ்சமி தேவியை நினைத்து வழிபாடு செய்கிறாரோ அவருடைய வீட்டில் தரித்திரம் தங்காது என்றது சொல்கிறது சாஸ்திரம். இதோடு சேர்த்து உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு 1 அல்லது 5 விளக்குமாறு வாங்கி தானமாக கொடுங்கள். அந்த விளக்குமாறை பயன்படுத்தி அந்த கோயிலை சுத்தப்படுத்துவதன் மூலம் நம் வீட்டில் இருக்கும் தரித்திரம் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது.
உங்களது வீட்டில் பின்வாசல் இருப்பதாக இருந்தால் முன் வாசலில் வாசல் தெளித்து கோலம் போட்ட பின்பு பின் வாசலிலும் வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். ஏனென்றால் பின்வாசல் வழியேதான் மூதேவி உள்ளே வருவாள் என்பது ஐதீகம். பின்வாசல் வழியில் கோலம் இருந்தால் கட்டாயம் தரித்திரம் உள்ளே வராது. பின்வாசல் இல்லை என்றால் முன்வாசலில் வாசல் தெளித்து கோலம் போட்டாலே போதுமானது. அடுத்தவருக்கு நாம் உதவி செய்கின்றோமோ இல்லையோ, நல்லது செய்கின்றோமோ இல்லையோ, முடிந்தவரை உபத்திரமாக இருக்கக்கூடாது, கெட்டது செய்யக்கூடாது என்பது மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் செய்வதினால் கட்டாயம் உங்கள் பக்கம் தரித்திரம் வராது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.